Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஏக்கருக்கு மஞ்சள் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகிறதானுங்க. ஒரு ஏக்கருக்கு மஞ்சள் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா விதை மஞ்சளே 1 லட்ச ரூபா செலவாகுங்க. ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 1500 கிலோ மஞ்சள் வேணுங்க, விதை மஞ்சள். அப்புறம் தொழு உரம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 30,000 ரூபா செலவாகுங்க. 10 டிப்பர் போட்டோம்னா அது 30,000 ரூபா ஆகும். அது போக மஞ்சள் நடவு செய்கிற ஆள் கணக்கு பார்த்திங்கன்னா பார் கட்டுறது, மஞ்சள் போடுற செலவு, உழவு ஓட்டுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 20,000 ரூபா செலவாகுங்க. அதுலேயே 1.5 லட்ச ரூபா ஆயிடுதுங்க. அதுக்கு மேலே மருந்தடிக்கிற செலவு, உரம் வைக்கிற செலவு, இதெல்லாம் பார்த்து அதுக்கு மேலே ஒரு ஏக்கருக்கு வந்து தழை அறுக்கிற செலவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வெட்டுற ஆள் கூலி, இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லட்ச ரூபா செலவாகுதுங்க. இந்த மாதிரி மஞ்சள் வந்து நடவு செய்கிறதுக்கு அதிக முட்டுக்கூலி செலவு ஆகுதுங்க. எல்லா பயிரை விட இதுக்கு தான் முட்டுக்கூலி செலவு ரொம்ப அதிகங்க. இது ஒரு வருஷம் ஆகுதுங்க அறுவடைக்கு வரக்கு, அதனால இதுக்கு செலவு அதிகம். இந்த அளவுக்கு விலை விற்றா தாங்க லாபம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.